முடியாது சார் இல்ல அரக என்ன சொல்றது அஞ்சு வருஷம் அந்த வீட்டுல புனித முடியும் போயிருக்கும் கோயிலுக்கு வீடுக்கு இவ்வளவு வருஷமா இல்லாததுக்கு கூடுறாங்கன்னா அவ்வளவு ஆர்வமா ராசிபுரத்துல எல்லாரும் வீட்டு வாசல்ல வந்து நானே பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு போதுன்னு அம்மா எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க கூப்பிட்டேன் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன் டி தமிழ் டுவெண்ட்டி பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்